ஜி அனைவருக்கும் வணக்கம். இந்த பூனைக்குட்டி நேற்று மறுபடியும் கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து விட்டுருச்சு. எடுத்ததா நகத்தில் புட்டி பிடிச்சிக்கிச்சா? நகத்தில் பிடிச்சிருச்சா? நான் எடுத்துட்டா? எடு. ஆ, இன்னொரு இன்னொரு பூனை அதுக்குள்ள இருக்குது, எடு. ஜி இங்கே மேலே மாடியில் வந்து அங்கே வர தெரியுதா? கருப்பு கலரு கை கை கீச்சிரு பார்த்துக்கோ. அதை எடு, அதை எடு. டேய், அந்த அம்மா பூனை கத்திட்டே இருக்குது. எதுக்கு இங்கே கொண்டு வந்து விடுதுன்னு தெரியல. இது எங்களுக்கு ஒத்து வராது. இல்லை அங்கே இல்லை, அங்கே அம்மா பூனை கத்துது, இங்கே குட்டி பூனை கத்துது. வா, இரு இரு, நான் முன்னால் போகிறேன். இதா இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக கொண்டே விட்டு வர போகிறோம். வா. இந்த அம்மா அம்மா பூனை பாருங்க. இதோ அம்மா பூனை, அம்மா பூனை அங்கே கத்துது. என்னதான் பண்ணுறது? நான் வேண்டாம்னு சொன்னால் கேட்க மாட்டேங்குது. வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து விடுது நம்மளுக்கு. டேய் நட இரு. ஓ உமா, சாவி சாவி எங்கிட்ட தான் இருக்கு.
அதுக்கிட்ட விட்டுடலாம்ப்பா, அதுக்கிட்ட விட்டுடலாம்.
ஆ சரி, அதுக்கிட்ட விட்டீங்கன்னா மறுபடியும் வீட்டில் கூட வைக்கும், பரவாயில்லையா?
பரவாயில்ல.
நீ வளர்த்துக்கிறியா?
அம்மா கூட இருக்கிறதுதான்ப்பா எல்லா குட்டிக்கும் பிடிக்கும்.
அது வீட்டுக்குள்ளே இருக்குது. வா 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 வா. இரு, மறுபடியும் அங்கேயே வந்துருச்சு. அங்கே கூட விட்டு இப்போ என்ன பண்ணலாம்? ஆ
பா வந்து வந்து
வாடா ஓர இங்கே பாரு காரு. என்ன பண்ணுறது இல்லை. ஆ
நடுங்குது.
சரி வர்றையா? இப்போ இப்போ வர்றையா? நான் முன்னால் ஒன்றா நீ முன்னால் போ, இல்லை நான் முன்னால் போகிறேன். நடா ஜி, இங்கே ஒரு பெரிய தோட்டம் ஒன்று இருக்குது.
பா வேணாம்ப்பா, அங்கேயே.
கொஞ்சம் நட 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 நட. என்ன பேசிகிட்டே இருக்கிற? நடா. உனக்கு பூனை வேணும்னா நீ வளர்த்துக்கிறியா? மேலேயே வச்சு வளர்த்துக்கிறியா?
ஆ ஓகே.
சரி நடா, அம்மாட்ட தான் கேட்கணும். நடா.
ஆ எனக்கு கீறி விடுதுப்பா.
சூதாண்டா போட்டிருக்கிற, நடரா. நீ பிடிக்கிறத நல்லா பிடிச்சிருக்கணும். நெகத்தோட பிடிச்சின்னா அப்படி தான் இருக்கும். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இங்கே ஒரு கிரவுண்ட் இருக்குது பக்கத்தில் வீட்டுக்கு பின்னால். சரி அந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுறலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம். அப்படியே காட்டு திரும்பி பூனையை க்ளோஸ்அப்பில் எடுக்கலாம். பாருங்கள், அழகான பூனைகள் ரெண்டு.
பா அம்மா நடுங்குதுப்பா.
சரி நட நட நட, பேசாத. சரி நட. இது மறுபடியும் கொண்டு வந்து அங்கே கொண்டு வந்து போட்டுரும் வீட்டில்.
இல்லை வேணாம்.
இது ஒரு நல்ல கிரவுண்டு, நல்லாயிருக்கும். இங்கே எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவாங்க, மாடெல்லாம் மேயும். பாருங்கள், இது க கபடி விளையாடுவாங்க. இது பாதுகாப்பான இடம் தான். ஆளு இங்கே எப்போவுமே இருப்பாங்க. சரி இந்த இடத்துல விட்டுறலாம் அப்படின்ட்டாக நாங்கள் வர்றோம். இங்கே வா, இந்த பக்கம் வா, இந்த இடத்துல விட்டுரு. இப்போ நாங்கள் கிரவுண்டில் கொண்டு வந்து விடுறோம். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே புல்லுக்குள்ளே கொண்டு வந்து விடு. இந்த இடத்துல
இல்லை இங்கே விட்டுருவோம்.
இங்கே விடு.
அங்கே ஏதாச்சும் இருக்கும்பா.
சரி வை. பூனை இங்கே விட்டாச்சு. அம்மா பூனை கண்டுபிடிச்சிடும். நாளைக்கும் கொண்டு வந்து வீட்டில் விடுமான்னு தெரியல. ஓகே பாய், டாட்டா. வா வா வா.